வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
கண்ணியத்திற்குரியவர்களே, எல்லாருமே ஒவ்வொரு பொறுப்புகளை பொறுப்பேற்றுக்கணும். பொறுப்புகளை ஏற்கின்ற பொழுது நம்முடைய உள்ளத்துல வைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம பொறுப்பேற்றுக்கிட்டோம் நம்ம அப்படின்ற அந்த இது அல்ல. முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சமூகத்துக்கு சொல்லி தருவது சையதுல் கௌமி ஹாதிமுஹும். அதுதான் ஒரு சமூகத்திற்கு நீங்க தலைவர் அப்படின்னாக்கா தலைவர் அல்ல, அந்த சமூகத்தின் பணிவிடையாளர் நீங்கள் அப்படின்னு சொல்லி முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய நிலைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, எல்லா இடத்துலையுமே நம்ம வாங்க செய்யலாம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கணும். அதை செய்யுங்க அப்படின்னு சொன்னோம்னாக்கா அது சக்சஸ் ஆகாது. எனக்கு தெரிஞ்சு மஸ்ஜித் சேவை குழு எல்லா இடங்களுக்கும் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னாக்கா வாங்க செய்யலாம் அப்படின்னு சொன்னதுனாலதான் சக்சஸ் ஆயிருக்கே தவிர, இதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க, இதெல்லாம் நீங்க செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அதிகார தோரணையில போகாதது ஒரு சக்சஸ்க்கான காரணம். அப்ப அதை நம்ம தொடர்ந்து செய்யணும். இது வந்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தந்த ஒரு இது. எல்லா இடங்களிலுமே சரி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கேயுமே வந்துட்டு தன்னை தலைவராக காட்டிக்கொண்டதே கிடையாது. நம்ம நிறைய பேரை ரோல் மாடலா பேசுறோமே தவிர முகமது ரசூலுல்லாவை வெறும் வாய் வார்த்தையாக தான் பேசுறோமே தவிர பின்பற்றுறது கிடையாது இந்த சமூகம். ஓப்பனா சொன்னோம் அப்படின்னா, ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த இடத்திலையுமே எந்த சஹாபியுமே குறைத்து மதிப்பிட்டதும் கிடையாது, யாரையுமே வந்து ஒதுக்கினதும் கிடையாது. எல்லோருடன் இருந்தார். சையதுனா பிலால் ரலியல்லாஹு அவங்க இஸ்லாத்தை ஏற்குகின்ற பொழுது அபூபக்கர் நாயகம் பிலால் ரலியல்லாஹு தூக்கிட்டு வந்தாங்கன்ற வரலாற்று செய்தி படிப்போம். அந்த வரலாற்று செய்திக்குள்ள இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, யாருமே பிலால் ரலியல்லாஹுவை பக்கத்துல கூடி நெருக்க விட மாட்டாங்க. ஏன்னா அவர் தீண்டத்தகாதவர், அவர் தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டு அப்படின்னு ஒதுங்கி இருக்கக்கூடிய ஒரு இதுதான் பிலால் ரலியல்லாஹு. இஸ்லாத்துக்குள்ள வந்தாலும் முகமது ரசூலுல்லாஹ் அவங்க முதல் முதல்ல பிலால் ரலியல்லாஹு பார்த்ததே கட்டி பிடித்து தான் பார்த்தாங்க. பிலால் ரலியல்லாஹு பார்த்ததே கட்டி பிடித்தான். அது வரைக்கும் தீண்டத்தகாதவர், தொட மாட்டாங்க, அருவருப்பானவர், அசிங்கமானவர் அப்படின்னு இருந்தவரை கட்டி பிடித்து நீயும் நானும் ஒண்ணுதான், வேற யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு சமத்துவத்தை இந்த உலகத்துக்கு சொன்னது முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப நம்மளும் அது போலதான் இருக்கணும். நம்ம ஒரு இதுல இருக்கிறோம் அப்படின்னால யாரையுமே ஒரு இதா பார்க்காம எல்லோரையும் அரவணைச்சு போகும்போது நிச்சயமா அந்த இது சக்சஸ் ஆகும். அதே போல முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி அபூ சுஃபியான் ரலியல்லாஹு இஸ்லாத்தை ஏற்கிறார். அவங்கள்ட்ட ஒரு நாட்டு மன்னர் கேட்கிறார், இப்படி முகமதுன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு கேட்கும் பொழுது, அவர் ஏழைகளுடனே இருக்கிறாரு, எல்லோருடனே இருக்கிறாரு, சரிசமமா இருக்கிறாரு, சகஜமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது சொல்லும் போது ஒரு வார்த்தையும் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு சொல்றாங்க, முகமது ரசூலுல்லாஹை பற்றி தவறான வார்த்தைகளை சொல்வதற்கு என் மனசு இடம் கொடுக்கல, பொய் சொல்வதற்கு எனக்கு இடம் கொடுக்கல. அபூ சுஃபியான் ரலியல்லாஹு பொய் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்வதற்கும் எனக்கு இடம் கொடுக்கல அப்படின்னு சொன்னதுனாலதான் அல்லாஹ் அதனுடைய பரக்கத்தை கொண்டு பின்னாலே அவரை இஸ்லாத்தில் ஏற்க வைத்தான் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு. அப்போ ரசூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னாலே எல்லாரோடும் சகஜமாக இருக்கக்கூடியவர், எல்லாருக்குமானவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அப்ப நம்ம அந்த இதை வந்து மஸ்ஜிதை கொண்டு ஆரம்பிக்கிறோம், நாயகத்தினுடைய அந்த இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம எல்லாருக்குமானவரா இருக்கணும், சகஜமா இருக்கணும், சமத்துவமா இருக்கணும், சகோதரத்துவத்துடன் இருக்கணும். ரசூலுல்லாஹ் வந்துட்டு வெறும் முஸ்லிம்களுக்கானவர் அப்படின்ற அந்த இதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான பிம்பம் அது. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்கானவர் அப்படின்னாக்கா அது பெரிய தவறு. அல்லாஹ் சொல்லும்போதே ஒமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், இந்த உலகத்திற்கு நீங்க அருட்கொடை நாயகமே அப்படின்ட்டு அல்லாஹ். உலகத்திற்கு தான் அருட்கொடை முகமது ரசூலுல்லாஹ், முஸ்லிம் சமூகத்திற்கு அருட்கொடை அல்ல, உலகத்தின் அருட்கொடை முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நாயகத்தை நம்ம இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் முகமது ரசூலுல்லாஹ் தான் தலைவர். அப்போ நம்ம அவங்க சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா நம்மளும் எல்லாருக்குமானவராக, எல்லாத்துடன் சகஜமா, எந்த விஷயத்திலையுமே பொறுப்பு இது, அதை நம்ம சரியா செய்யணும். ஏன்னா நான் காசிபு பின்னார் அப்படின்னு இருக்கு. எடையை நிர்ணயிக்கிறதுக்கு என்னதுங்க, நம்ம வியாபாரம் செய்யறது இல்லைங்களா, அதை வந்து மோசடி செய்து அவங்களுக்கு நரகம்னு சொல்லி இருக்கு. அவங்க வந்து நரகவாதிகள். எடையை ஒருத்தர் போடுறாரு அப்படின்னா அது எடை நிர்ணயில சரியான முறையில் இல்லை அப்படின்னா அவர் நரகவாதின்னு சொல்லி நமக்கு சொல்லி தராங்க. அப்போ எல்லா விஷயத்துலயும் என்னன்னாக்கா ஒருத்தர் ஒரு பொறுப்பு ஏத்துக்கிட்டாருன்னா அது சரியா செய்யணும், இல்லைன்னா அவருக்கு தண்டனை இருக்குது. நாளை மறுமையில் உங்கள் பொறுப்புகளை பற்றி நாளை மறுமையில் விசாரிக்கப்படும். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பொறுப்புதாரியே என்கின்ற விஷயத்தை முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால பொறுப்புகளை முதலில் கவனித்து என்ன பொறுப்பு நம்ம அப்படின்னு கவனித்து நம்ம அந்த பொறுப்பை சரியான முறையில் செய்யணும். இல்லைன்னா பொறுப்பை ஏற்றுக்கொள்ளக் கூடாது. என்னால முடியலன்னு ஒதுங்கிக்கிறது சரியான விஷயம். இது என்னால சக்சஸ் பண்ண முடியாது, என்னால தொடர்ந்து பண்ண முடியாது, நான் இதுல இருந்து இதாயிக்கிறேங்க அப்படின்னு விலகிக்கணும். நம்மளால செய்ய முடியும். ஏன்னா பொறுப்புகள் வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம், நாம சும்மா இருந்துக்கிட்டோம், நம்மளும் இந்த பொறுப்புக்கு ஒரு ஆள் அவ்வளவுதான் அப்படின்னு இருந்துட்டோம் அப்படின்னாக்கா நாளை வறுமையில கட்டாயமா கேள்வி கணக்கு உண்டு. பொறுப்புக்கான கேள்விகள் பதில் சொல்லாமல் ஒரு மனிதன் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியாது நாளைக்கு வறுமையில. அதனால அந்த பொறுப்புகளை ஏற்றுட்டா முதல்ல நம்ம பொறுப்புகளை சரியா செய்யணும். ரெண்டாவது விஷயம், பொறுப்பு வந்துருச்சுனால நமக்கு பதவி வந்துருச்சுன்றது கிடையாது. நம்ம அந்த சமூகத்திற்கு பணிவிடை செய்யும் ஒரு ஊழியர் என்கின்ற நிலைக்குள் வந்துடணும். அதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்தது. மூணாவது விஷயம் என்னன்னாக்கா சகஜமாக இருக்கணும், எல்லாத்திலும் இணக்கமான முறையில் இருக்கணும், எந்த விதத்திலையுமே என்ன பண்ணக்கூடாதுங்க, இது காட்டக்கூடாது. சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா, அதாவது ஒரு வரலாற்றை இப்படி எழுதுவாங்க, ஆப்பிரிக்காக்குள்ள வந்து இஸ்லாம் எப்ப நுழைஞ்சிச்சு அப்படின்னா உமர்ன்ற பேர் ஆப்பிரிக்காக்குள்ள தெரிந்ததுக்கு பின்னால் தான் முகமது ரசூலுல்லாஹ் என்கின்ற பேர் ஆப்பிரிக்கால நுழைஞ்சது அப்படின்றது வரலாற்று எழுதக்கூடியது. ஏன்னா அங்கு அப்பதான் இஸ்லாம் போய் சேருது. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் தான் மிகுதமான நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக ஆக்கப்பட்டது. பெரிய ஜனநாயக இது வந்துட்டு உமர் ரலியல்லாஹுடைய இதுதான். ஆனால் கடைசி வரைக்குமே உமர் ரலியல்லாஹு அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்னா தன்னுடைய பணிவிடையாளராக இருந்தாலும் அவருக்கும் அந்த ஒரு மரியாதை கொடுத்துட்டு இருந்தாங்க. நாட்டினுடைய ஜனாதிபதி, பாலஸ்தீனம் வெற்றி கொள்ளப்படுது. உமர் ரலியல்லாஹு அவங்களும் தன்னுடைய அடிமையும் பாலஸ்தீனத்துக்கு போறாங்க. போகின்ற பொழுது தன்னுடைய பணிவிடையாளரோடு ஒரு ஒப்பந்தம் செய்யறாங்க. கொஞ்ச தூரம் நான் ஒட்டகத்துல உட்காந்துக்க, நீ கடிவாளம் பிடிச்சுக்கோ, கொஞ்சம் அதுக்கடுத்து நீ ஒட்டகத்துல உட்காந்துக்கோ, நான் கடிவாளம் பிடிச்சுக்கிறேங்க. சொல்வது நாட்டின் ஜனாதிபதி, நான் பிடிச்சுக்கிறேன். அதுக்கடுத்தது நம்ம ரெண்டு பேரும் இறங்கி போனா கொஞ்ச நேரம் ஒட்டகத்துக்கு சுவை இல்லாமல் இருக்கும்.
அவரும் கொஞ்ச தூரம், பணிவிடையாளரும் கொஞ்ச தூரம், கொஞ்ச தூரம் ஒட்டகம் ஃப்ரீயா சுமை இல்லாமல் வரணும். இப்படியே சொல்லி கொண்டு போய் எங்க போறாங்க? பாலஸ்தீனம் வரைக்கும் போயிட்டாங்க. போனா அங்க இருப்பவர்கள்ட்ட என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பாலஸ்தீனத்துக்குள் நுழைந்த பொழுது பணிவிடையாளர் வந்து அந்த குதிரை எதிர உட்கார்ந்துருக்காங்க ஒட்டகத்துல. அப்ப அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்களுக்குலாம் கோவம், ஒரு நாட்டின் ஜனாதிபதி கடிவாளத்தை புடிச்சிட்டு வராரு, இவர் மேல உட்காந்துட்டு வராரு அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல இது எங்களுக்குள்ள உண்டான ஒப்பந்தம், அதெல்லாம் நான் அது சரியான முறையில செய்யணும்னு நாங்க செய்யணும் அவங்களும் சத்தாப் இல்லை. இதை நான் ஏன் இங்க சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய ஒரு இதை ஆட்சி செய்கிற பெருமை உமர் இல்லாவுக்கு மட்டும்தான் உண்டு. விட்டிருந்தா இந்த உலகத்தையே இஸ்லாமிய நாடாக மாத்தி இருப்பாரோ அப்படின்னு சொல்லி வரலாற்று ஆசிரியர் பதிவு செய்வாங்க உமர் இல்லாவுடைய இதுல. அவர் என்னவோ போதும் நிப்பாட்டிட்டாரு, சுகஜீவன் செய்ய சொல்வது போலதான் ஆன்மீக அரசியலை செய்ததால் அளவோடு நிப்பாட்டி கொண்டார் உமர் அப்படின்வார் சுகஜீவன். அதனால அந்த ஒரு குறிப்பிட்ட இதோட நிப்பாட்டிக்கிட்டார் உமர் இல்லா. இல்லைன்னா உலகமே இஸ்லாமிய நாடாக்கி இருக்கும். அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செய்த செய்த உமர் கத்தாப் இல்லா தன்னுடைய பணிவிடையாளராக இருந்தாலும் அவருக்கும் ஒரு என்னதுங்க ஒரு மதிப்பு கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு கண்ணியத்தை கொடுத்து இது பண்ணார். அப்ப நம்ம கூட பயணிப்பவங்களும் நம்ம அப்படிதான் பயணிச்சாங்க. அதுதான் இஸ்லாமிய அரசியல், அதுதான் ஆன்மீக அரசியலும், அதுதான் ஒரு பொறுப்புக்குண்டான அளவும் என்பதை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்தக்கூடிய நசீபை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. யார் இதற்காக வேண்டி முழுமையாக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறாரோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நிலையான ஈமானையும் ராகத்தான வாழ்வையும் நோய் நொடியில்லா வாழ்வையும் அல்லாஹ் தஆலா நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப ரொம்ப தேவையான வார்த்தை. மிக்க நல்ல.